அப்போ முதுபெரும் தலைவன் ஞானிகளை வணங்கினால்தான் எதையும் செய்ய முடியும். தொண்டர்களும் வணங்கி தினமும் பூஜை செய்கிறார்கள். நான் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, அன்பர் ரங்கநாதன் சொன்னது போல் ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம சொல்கிற போல இருக்குவார். இதை வந்து 5 வயசு பையன் சொல்லலாம். இதை இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு ஒரு கல்வியோ இதுக்கோ தேவையில்லை, பட்டம் தேவையில்லை. இந்த 4 நாமத்தை சொன்னால் போதும், அவர்கள் எதையும் செய்வார்கள். என்ன ஆற்றல்னா எதையும் செய்வார்கள், எதையும் செய்வார்கள். எல்லோரும் பெருமிக்கத்தக்க காரியத்தை லேசாக செய்து விடுவார். எல்லோரும் பெருமிக்கத்தக்க காரியத்தை லேசாக செய்யக்கூடிய வல்லமை ஞானிகள் திருவையால் தான் முடியும். இப்போ தவம் எது என்றால், அன்பர் பாண்டியன் சொன்னது போல் தவம் மிக கடினம் என்றார். இல்லை, உங்களை பார்த்து அவர் மிரட்டுகிறார். அவர் மிக கடினமான, மிக ரொம்ப கடினமான தவம் செய்கிறேன்னு சொல்லி ரொம்ப அதை நான் ரொம்ப லேசாக நினைக்கிறோம். தவம் என்பது கடினம் இல்லை. எப்போது அகத்தீசா நாயினும் கடையனாகி என்னையும் ஏற்று அருள் செய்ய வேண்டும் என்று யார் சொல்லுகிறானோ அவனுக்கு தவம் எளிய முறையில் சித்திக்கும். தவம் என்பது என்ன? ஆசான் திருவடியே தவம். சாக கல்வி என்பது என்ன? ஆசான் திருவடியே சாக கல்வி. சகல செல்வத்தையும் தரும், நம்ம செய்த பாவத்தை எல்லாம் பொடியாக்கும்.